நம்ம வந்து தினமும் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான விதிமுறையை நம்ம கவனிக்கணும். என்னென்னா, இப்போ வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறதுல என்ன பிரச்சனைன்னா, ஒரு நாள் எழுந்திருக்கலாம், அப்புறம் 2 நாள் எழுந்திருப்பாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைனா படுத்து தூங்கணும்னு தோணும். அது மாதிரி ஏதாவது ஒரு நாள் விட்டுருவாங்க. அவங்களால அதை வந்து தொடர்ச்சியாக கடைபிடிக்க முடியாது. அதனால் வந்து அதற்கான விதிமுறை என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து தினமும் எழுந்திருக்கணும். அப்போ தான் உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்க முடியும், எளிதாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் விட்டுட்டு ஒரு நாள்லாம் ஒரு நாள் எழுந்துக்கிறீங்க, ஒரு நாள் நீங்கள் தூங்கிடுறீங்க, ஒரு நாள் காலையில் 6 மணிக்கு எழுந்திருக்கீங்க, ஒரு நாள் 5 மணிக்கு எழுந்திருக்கீங்க, ஒரு நாள் 4 மணிக்கு எழுந்திருக்கீங்க, ஒரு நாள் காலையில் 7 மணி வரைக்கும் தூங்குறீங்க, விடுமுறைன்னு நினச்சிட்டு காலைல 7 மணி வரைக்கும் தூங்குறீங்க அப்படின்னா உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. எழுந்திருக்கிறது ரொம்ப சிரமமாயிடும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த உயர்வு மனப்பான்மையெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக கடைபிடிக்கணும். இப்போ நீங்கள் இன்றைக்கி என்ன செய்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு செய்வீங்க. அப்போ இன்றைக்கி நீங்கள் 4 மணிக்கு எழுந்திரிச்சா தான் நீங்கள் வந்து நாளைக்கு 4 மணிக்கு எழுந்திருப்பீங்க. இன்றைக்கி என்ன செய்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு செய்வீங்க. அதுபோல் நீங்கள் இன்றைக்கி 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்களா, நாளைக்கு சரி லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு, விடுமுறை தானே, ஞாயிற்றுக்கிழமை தானே, அல்லது ஏதாவது பண்டிகை தானே, பொங்கல் தானே, அல்லது தீபாவளி தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு படுத்து தூங்குறீங்க. காலைல 7 மணிக்கு வரைக்கும் தூங்குறீங்க, அதுக்கப்புறமா எழுந்துக்கிறீங்க. அதே பார்த்தா மறுநாள் உங்களால் 4 மணிக்கு எழுந்திருக்க முடியாது. இன்றைக்கி ஏன்னா நீங்கள் 7 மணி வரைக்கும் மொதல் நாள் நீங்கள் தூங்கிறீங்க. அப்போ மறுநாள் என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி 7 மணி வரைக்கும் தூங்கணும்னு தான் தோணும். அதான் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்களோ அதை தான் நீங்கள் நாளைக்கு பண்ணுவீங்க. அதனால் நாளைக்கு என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கே முடிவு பண்ணிக்கலாம். நாளைக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இன்றைக்கே பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு நாளும் பண்ணிவிடுங்க. நாளைக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதை வந்து அதுக்கு முந்தின நாளே பண்ணிடணும். அதுதான் வந்து அப்போ இன்றைக்கி என்ன பண்ணணுமோ அதுதான் நாளைக்கு பண்ண போகிறோம். நாளைக்கு என்ன பண்ண போகிறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா நம்ம இன்றைக்கே பண்ணிடணும், அதுதான் நாளைக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கு மாறாக வேறு நாளைக்கு ஒன்று பண்ணணும்னு நினச்சா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எது எளிதானதுன்னா இன்றைக்கி என்ன பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு பண்ண போகிறோம். பண்ணுறது தான் எளிது. இன்றைக்கி என்ன பண்ணுறோமோ அதைத்தான் அதை நாளைக்கு பண்ணுறது தான் எளிது. எது கஷ்டம் அப்படின்னா இன்றைக்கி ஒன்று பண்ணிவிட்டு நாளைக்கு ஒன்று பண்ணுறது தான், நாளைக்கு வேறு மாதிரி ஒன்று பண்ணுறது தான் கஷ்டம். இன்றைக்கி 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு நாளைக்கு நீங்கள் வந்து 7 மணிக்கு எழுந்திருக்கீங்கன்னு வைங்க, எழுந்திருக்கீங்க. அது அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா அப்போ அது கஷ்டமாயிடும். இப்போ இன்றைக்கி நீங்கள் 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டிங்க காலையில், மறுநாள் நீங்கள் 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா ஈஸி.
4 மணிக்கு எழுந்திருக்கிறது அடுத்த நாள் அடுத்தடுத்த நாள் 4 மணிக்கு எழுந்திருக்கிறது ஈஸி. இன்றைக்கி நீங்கள் 4 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு எழுந்திருக்கீங்க காலையில். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோன்னா 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னு வச்சுங்க, அது உங்களுக்கு 4 மணிக்கு எழுந்திருக்கிறது கஷ்டமாயிடும். அதுவே இன்றைக்கி 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்களா, நாளைக்கு வந்து நீங்கள் வந்து அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா அப்போ 4 மணிக்கு எழுந்திருக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 4 மணிக்கு எழுந்திருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் என்றைக்குமே வந்து தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியாக பண்ணணும். நம்ம தொடர்ந்து நான் காலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு ஆசை. ஏன்னா சிலர் அப்படி தான் இருக்காங்க, நான்லாம் 4 மணிக்கு முழிச்சிருவேன், மாற்றமே இல்லாமல் அவங்க எப்போதும் 4 மணிக்கு எழுந்திரிச்சிடுறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும், எப்படி இவங்களால் அது முடியுது? அது காரணம் வந்து எப்போதுமே தொடர்ந்து அதை கடைபிடிக்கிறாங்க. ஒரு நாள் கூட மாறாமல் மாறிட்டாங்கன்னா அவ்வளோதான், மாறிட்டாங்கன்னா மாறிட்டாங்க, அப்படி தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களால திரும்ப அந்த பழைய இதுக்கு ஒரு இது. அதனால் வந்து ஒரு தொடர்ச்சியை நம்ம கடைபிடிக்கணும், தொடர்ச்சியை வந்து மெயின்டைன் பண்ணணும். இன்றைக்கி என்ன பண்ணணும், எது நமக்கு பண்ணணும்னு தோணுதோ, எது நமக்கு பிடிச்சிருக்கோ அதை நம்ம தினமும் பண்ணணும். எது நமக்கு பிடிச்சிருக்கு, காலைல 7 மணி வரைக்கும் தூங்குறது நமக்கு பிடிக்கல, காலைல 4 மணிக்கு எழுந்துக்கிறது தான் நமக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை தருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், காலைல 4 மணிக்கு எழுந்திருக்கணும், தினமும் எழுந்திருக்கணும். தினமும் ஒரு நாள் கூட விட்டுறக்கூடாது. விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். ஏதாவது தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால ஏதாவது விட்டுட்டீங்க, ஏதாவது பயணம், பேருந்தில் பயணிக்கிறீங்க, இப்போ ட்ரெயினில் போகிறீங்க, அப்போ அதிகாலை 4 மணிக்கு எழுந்துக்கிற அந்த வழக்கம் வந்து இப்போ இல்லை அப்படின்னா பரவாயில்ல, அப்போ கூட உங்களுக்கு முழிப்பு வந்துடும். இல்லை இப்போ அப்படி ஏதாவது மாறுபட்டுச்சுன்னா ஓகே. ஆனால் என்றைக்குமே வந்து அந்த வழக்கத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இன்றைக்கி நீங்கள் நல்லவராக இருந்துட்டு நாளைக்கு கெட்டவராக இருந்தால் உங்களை நல்லவர்னு சொல்லுவாங்களா கெட்டவர்னு சொல்லுவாங்களா? அதுபோல் தான். அப்போ நல்லவராக இருக்கணும்னா டெய்லி நல்லவராக இருக்கணும். அதனால் நான் எப்போவா ஒரு வாட்டி நீங்கள் கெட்டவராக ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, நீங்கள் நல்லவராக கெட்டவரான்னு உங்களுக்கே தெரியாது. அதனால் எந்த ஒரு பழக்கமுமே அப்படி தான். எந்த ஒரு பழக்கமுமே இப்போ புகைப்பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது அப்படின்னா அதை தினமும் கடைப்பிடிக்கணும், எப்போவுமே கடைப்பிடிக்கணும். லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னா தினமும் அதை கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி லஞ்சம் வாங்கிட்டு 10 நாள் லஞ்சம் வாங்கிட்டு லஞ்சம் வாங்காமல் இருந்துட்டு ஒரு நாள் லஞ்சம் வாங்கிட்டிங்கன்னா மறுநாளும் அதே மாதிரி லஞ்சம் வாங்க தான் தோணும். நேற்று, ஏன்னா நேற்று நீங்கள் லஞ்சம் வாங்கியிருக்கீங்க, அதனால் மறுநாள் நேற்று என்ன பண்ணணுமோ அதுதான் நீங்கள் மறுநாள் பண்ணணும்னு தோணும். கஷ்டமான விஷயத்த எப்போவுமே தொடர்ந்து பண்ணணும். அந்த கெட்ட விஷயத்த உள்ளே விட்டுறவே கூடாது. எது நமக்கு கெட்ட விஷயமோ அதை வந்து ஒரு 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 நாள் கூட உள்ளே விட்டுறக்கூடாது. அது என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் கெடுத்துரும். இப்போ வந்து ஒரு பானை, ஒரு குண்டா நிறையா நல்ல தண்ணி இருக்குது, அந்த நல்ல தண்ணியில் ஒரு துளி விஷத்தை போட்டால் போதும், அந்த குண்டா நிறைய விஷமாக மாறிடும். அதுபோல் தான் நம்ம வந்து 10 நாள் உடற்பயிற்சி காலையிலே 4 மணிக்கு எழுந்திருப்போம். ஏதோ ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுவோம், காலைல 7 மணிக்கு எந்திரிப்போமே, லீவு தானே அப்படின்னு எந்திரிப்போமா, மறுநாள் பார்த்தா அதே மாதிரி 7 மணிக்கு தான் எந்திரிக்க தோணும்.
நமக்கே குழப்பமாயிரும். ஏன்னா நமக்குள்ள ஒரு உயிரியல் கடிகாரம் இருக்குது. அந்த கடிகாரம் என்ன பண்ணும், நம்மளை எழுப்பி விடணும்ல. அந்த கடிகாரம் வந்து நம்மளை வந்து எழுப்பி விடணும். இவர் என்னடா நேற்று எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சார், அதான் அலாரம். நம்மக்கிட்ட இருக்கிற உயிரியல் கடிகாரம் எது அலாரம் அப்படின்னா, நேற்று இவர் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சார், அதன்படி தான் அந்த உயிரியல் கடிகாரம் வேலை செய்யும். நாளைக்கு இவரை எத்தனை மணிக்கு எழுப்ப வைக்கணும் அப்படிங்கிறத அந்த வேலையை வந்து அப்படி தான் அது செய்யும். நம்மளை புரிஞ்சுக்கும். நமக்குள்ளே இருக்கிற உயிரியல் கடிகாரம் என்பது நம்மளை புரிந்து கொண்டு நம்மை வந்து இயக்கி கொண்டிருக்கும். அப்போ எப்படி அது புரிஞ்சுக்கும்? நேற்று இவர் வந்து 4 மணிக்கு எழுந்திரிச்சார், அப்போ இன்றைக்கும் ஒரு 4 மணிக்கு தான் எந்திப்பார் அப்படின்னா அது உங்களை எழுப்பி விட்டுரும். அதுவே எழுப்பி விட்டுரும். உங்களுக்கு அலாரம் தேவையில்ல, ஈஸியாக எழுந்துப்பீங்க. அதுவே நீங்கள் நேற்று 7 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா இன்றைக்கும் அது மாதிரி அது புரிஞ்சுக்கும். ஓ, நேற்று 7 மணிக்கு எழுந்திரிச்சார், கண்டிப்பாக அவர் இன்றைக்கும் 7 மணிக்கு தான் எழுந்திப்பார், அப்போ 7 மணிக்கு எழுப்பி விடலாம், 4 மணிக்கு எழுப்பி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாவம் தூங்குவார். அவர் 7 மணிக்கு தானே நேற்று எழுந்திரிச்சார், அது மாதிரி இன்றைக்கும் 7 மணிக்கு தான் எழுந்திப்பார் அப்படின்னு சொல்லி எழுப்பி விடும். அந்த மாதிரி உயிரியல் கடிகாரம் கூட நம்மளை அப்படி அப்படி புரிஞ்சுக்கும், அப்படி தான் புரிஞ்சுக்கும். நேற்று என்ன பண்ணாரோ அதுதான் இன்றைக்கி பண்ணுவார் அப்படின்னு. அதனால் 10 நாள் அவர் சிகரெட்டே பிடிக்கல, இன்றைக்கி சிகரெட் பிடிச்சிட்டாரு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு, இன்றைக்கி சிகரெட் பிடிச்சிட்டாரு, தண்ணி அடிச்சிட்டார் அப்படின்னா அப்போ நாளைக்கும் ஒரு தண்ணி தான் அடிப்பார். அப்போ 10 நாள் இவர் தண்ணி அடிக்கலை, இன்றைக்கி தான் தண்ணி அடித்தார், ஒரு நாள் தானே, அப்போ மறுநாளும் தண்ணி அடிக்க மாட்டார் அப்படின்லாம் புரிஞ்சிக்காது. நேற்று என்ன பண்ணார் அதே தான் இன்றைக்கும் அது அந்த வேலையை தான் அது செய்யும். உயிரியல் கடிகாரம், அதுதான் உயிரியல் கடிகாரம். உயிரியல் கடிகாரம்னா அந்த ஆசையை தூண்டுறது தான். நேற்று இவர் பண்ணார்ல, அதை இன்றைக்கி இவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும்னா மிக முக்கியமான விஷயம் அதை தொடர்ந்து கடைபிடிக்கணும் தான். ஒரு நாள் கூட விட்டுறக்கூடாது. நம்ம நல்ல அதாவது டெய்லி ஒரு குண்டானில் ஒரு சொம்பு நல்ல தண்ணி ஊற்றுறோம், 20 நாளாக நல்ல தண்ணி ஊற்றுறோம், ஒரு நாள் மட்டும் ஒரு துளி விஷத்தை விட்டுட்டோம்னா என்ன ஆகும்? அத்தனையும் விஷமாக மாறுற மாதிரி தான். இந்த உதாரணம் சரியாக இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பொருந்துற மாதிரி தான் இருக்குது.